இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியில் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்குறாரு, என்ன மக்கள் யார் என்று சொல்கிறார்கள்? அப்போ அதற்கு அவங்க பல விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஸோ விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் இயேசு மறுபடியும் அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன யாருன்னு சொல்கிறீங்க? உடனே பேதுரு சொல்கிறாரு, நீங்கள் மெசியா, கடவுளுடைய மகன். இதுக்கப்புறம் நடக்க போகிற அந்த வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு முக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்கும் எனக்கும் சொல்வதாக நான் பார்க்கிறேன். உடனே இயேசு சொல்கிறாங்க, இது யார்கிட்டையும் சொல்லாத. ஆங்கிலத்தில் போட்டுக்கிறாங்க, he commanded, அவர் கட்டளை இடுகிறார், கண்டிப்பாக இதை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்போ எனக்கு இதை வாசிக்கிற பொழுது எழுந்த கேள்வி என்னென்னா, எதுக்காக இயேசு இதை சொல்லக்கூடாது என்கிற ஒரு கட்டளையை தன்னுடைய சீடர்களுக்கு அவர் தருகிறார்? இதற்கு பிப்ளிக்கல் பேக்ரவுண்டு, விவிலிய பின்னணி, அரசியல் பின்னணி, இதில் நிறைய இருக்குது. நான் அதுக்குள்ளெல்லாம் இன்னைக்கு போகலை அன்பு மக்களே. நான் மேலோட்டமாக இந்த வார்த்தையை வைத்து, இயேசுனுடைய மனநிலையை வைத்து, ஏனென்றால் அவர் போதித்த அந்த விஷயங்களுடைய அடிப்படையில் இயேசு எதற்காக இதை சொல்லியிருப்பார் என்று சிந்திக்கிற பொழுது என்னுடைய மனதில் பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அவர்கள் யாரோ ஒருத்தர் சொல்லி என்னை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் என்னை அனுபவித்து நான் யார் என்பதை புரிந்து கொள்ளட்டும் என்பதற்காகத்தான் சீடர்களை பார்த்து இயேசு சொல்றார், இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இது என்னுடைய ஒரு பார்வையாக நான் பார்க்கிறேன் அன்பு மக்களே. ரொம்ப அழகான ஒரு பாடம் அன்பு மக்களே இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருவது. கொஞ்சம் பாருங்களேன், இயேசு யாருங்கிற கான்செப்டை பலர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க இவர் இறைவாக்கினர், இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க, இவர் இறந்து போன ஸ்நாபக அருளப்பர், திருமுழுக்கு யோவான், இப்படி சொல்கிறாங்க. அப்படின்னா இது அவர்கள் அனுபவித்ததா அப்படிங்கிற கேள்விக்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது அவர்கள் யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்க, அதை உள்வாங்குறாங்க, ஸ்கிரிப்சரில் ரீட் பண்ணுறாங்க, அதை உள்வாங்குறாங்க, அதை வைத்து ஒரு ஐடியாவுக்குள்ளே வந்து ஓ இவராக இருக்கலாமோ என்று அவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் சீடர்கள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க இயேசுவோடவே இருக்கிறாங்க அன்பு மக்களே. அவங்க இயேசுவோடவே இருக்கிறதுனால இயேசுவை அவர்களால் அனுபவிக்க முடிகிறது, இயேசுவை அவர்களால் சுவைக்க முடிகிறது. எனவே தான் நான் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே பேதுரு அழுத்தமாக பதிவு செய்கிறார், நீர் மெசியா ஆண்டவரே. உண்மையான ஒரு கண்டுபிடிப்பை இந்த ராயப்பரும் மற்ற சீடர்களும் இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள் என்றால் இயேசு எனவேதான் சொல்கிறார், தயவு செய்து இதை நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் சொல்றதுனால அவர்கள் பெற்றுக்கொள்வதை விட உங்களைப் போல அவர்கள் என்னோடு இருந்து இதை அனுபவித்து தெரிந்து கொள்ளட்டும் என்று இயேசு ஆசைப்படுகிறார். அன்பு மக்களே, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்குமான கேள்வி என்ன அப்படின்னா, இயேசு நமக்கு யார் என்பதை நான் அனுபவித்து தெரிந்திருக்கிறேனா, இல்லை என்றால் யாரோ ஒருத்தர், இல்லை என்றால் எங்கோ வாசித்ததின் அனுபவத்தின் அடிப்படையில் இயேசு யார் என்பதை நான் அறிக்கையிடுகிறேனா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி அன்பு மக்களே. பல நேரங்களில் நாம் இயேசு யாருன்னு கேட்ட உடனே யாரோ ஒருத்தர் சொன்னதை நாம் மறுபடியும் கக்குறோம், அவ்வளோதான். இல்லை என்றால் எங்கோ நாம் வாசித்ததை நாம் சொல்கிறோம். ஆனால் உண்மையாக இயேசுவை நாம் யார் என்று எப்பொழுது சொல்ல முடியும் என்றால், அவரோடு அமர்ந்து அவரை அனுபவித்த பிறகுதான் நம்மளால் சொல்ல முடியும் இயேசு யார் என்பதை. அன்பு மக்களே, நான் ஒரு முறை ஓஷோவினுடைய புத்தகத்தில் வாசித்ததை நான் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். அன்பு மக்களே, இந்த ஓஷோவை நீங்கள் மோசமாக சொல்லுவாங்க இந்த சமூகம், பரவாயில்ல, இருந்தாலும் அவர் சொல்கிறார், நீங்கள் இயேசுவை எப்படி அனுபவிக்க முடியும், மூன்று வகைகளில் நீங்கள் இயேசுவை அனுபவிக்க முடியும் என்று இந்த ஓஷோ என்கிற ஒரு நபர் சொல்கிறார். எப்படியானா, முதல்ல இயேசுவை குறித்து நீங்கள் அறிந்து வைத்திருக்கிற தேவையில்லாத, இல்லை என்றால் யாரோ ஒருத்தர் சொன்னதை எங்கேயோ வாசித்த அந்த அனுபவங்களை நீங்கள் தூக்கி தூர போடுங்க. அது பிறருடைய அனுபவம், கம்ப்ளீட்டாக you remove every thing. ரெண்டாவது அவர் என்ன சொல்கிறார் என்றால், ரெண்டாவது நீங்கள் என்ன செய்யணும்னா இயேசுவோடு அமருங்க. அவருடைய அனுபவத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் அவரோட அமர வேண்டும், அவரோட உட்கார வேண்டும். மூன்றாவதாக அவர் சொல்கிறார், என்றைக்காவது ஒரு நாள் இயேசுவாக நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். ஒரு நாள், அவர் எல்லா நாளும் சொல்லலை, என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் இயேசுவா வாழ்ந்து பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக இயேசுவை உங்களால் அனுபவிக்க முடியும் என்பதை அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். யாரோ ஒருத்தர் என்ன கடவுளே இல்லைன்னு சொல்றவர், கடவுளை மறுத்தவர், அவர் சொல்கிறார் இயேசுவை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு இந்த மூன்று விஷயங்களை செய்யுங்க. நாம் இயேசுவை அனுபவிச்சிருக்கிறோமா அன்பு மக்களே? இன்றைக்கு அதுதான் கேள்வி. இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், யாரோ ஒருத்தர் சொல்வதை வைத்து என்னை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம், அறிந்து கொள்ள வேண்டாம். நீங்களே என்னை அனுபவித்து நான் யார் என்பதை புரிந்து கொள்கிற பொழுது அது அற்புதமான ஒரு விஷயமாக மாறும் என்பதை நமக்கு தெரிவுபடுத்துகிறார். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.